அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மனநிழல். கதையாசிரியர் புதுமைப்பித்தன். கதைப்பதிவு ஜூலை 23, 2013. அவள் வாழ்க்கையில் அடிபட்ட சர்ப்பம் போல் அவள் நெஞ்சு துவண்டு நெளிந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு நெளிவிலும் அதன் வேதனையை சகிக்க முடியாமல் தவித்தாள். அடுத்த வீட்டு பொருள் கண்ணுக்கு அழகாக இருக்கலாம், ஆனால் தனக்கு அது சொந்தம் என்று நினைப்பதால் தனக்கே கிடைத்து விடுமா என்று அவள் ஒரு நாள் கூட நினைத்து பார்த்தது கிடையாது. அப்படி அவள் அன்று நினைத்திருப்பாளானால் அந்த அடியின் வேகம் நெஞ்சில் இவ்வளோ ஆழமாக பதிந்திராது. 3 வருஷங்களுக்கு முன்னால் அவனை முதன் முதலா பார்க்கும்போது இப்படி ஏதாவது வரும் என்று அவள் நினைத்தாளா? எத்தனையோ சிநேகிதர்கள் வருகிறார்கள் போகிறார்கள், அவர்களில் அவனும் ஒருவன் என்றுதான் அப்போது நினைத்தாள். நாளாக நாளாக அவன் பழக்கம் நெருங்கி வரவே அவளும் அவனிடம் சகஜமாக பேசுவாள், பழகுவாள். நிம்மதியாக போய்க் கொண்டிருந்த வாழ்க்கை பாதையில் கண்டெடுத்த நல் முத்தாக அவன் அவளுக்கு தோற்றமளித்து வந்தான். எதிர்பாராத அந்த தனத்தை கையில் இருக்க மூடிக்கொள்வதில் தப்பில்லை என்று அவள் நினைத்தாள். நந்தவனத்தில் எத்தனையோ விதமான பூக்கள் மலருகின்றன. ஆனால் முள்ளுக்கு நடுவில் நிற்கும் ரோஜா பூதான் அவளுடைய கண்களுக்கு அழகாக இருந்தது. அதை பறித்தால் கையில் முள் தைக்குமோ என்று நினைத்து தயங்கி நிற்கும் போது அதுவே அவள் எதிரில் தரையில் விழுந்தால் கையால் எடுத்து கண்ணில் ஒத்திக்கொள்ள சொல்லியா கொடுக்க வேண்டும். அடுத்த வீட்டு தோட்டம் என்பதையும் அவள் மறந்தாள். பூவுக்கு உடையவர் வேறொருவர் என்பதையும் மறந்தாள். ஆசையோடு அதை எடுத்து தன் கண்களில் ஒத்திக்கொண்டாள். சாஸ்வதமாக நெஞ்சில் அதை அமர வைத்தாள். தன்னுடைய சகலமும் அவனே என்று நினைத்து நிலை கொள்ளாத சந்தோஷத்தில் தன்னையும் மறந்து தன்னுடையவை என்று சொல்லத்தக்க எல்லாத்தையுமே அவனது காலடியில் போட்டு அவனுடைய அடிமையாகிவிட்டாள். தன்னுடைய ஜீவனின் உயிர் நாடியை கூட அவனது காலடியில் சமர்ப்பித்து விட்டாள். ஒவ்வொரு நாளும் அவன் வரவுக்காக சாயங்காலத்தை கூவி அழைத்து புழுவாக துடித்து கொண்டிருப்பாள். எவ்வளவு இருட்டிவிட்டாலும் ஒவ்வொரு நாளும் அவன் தரிசனம் கிடைக்காமல் போகாது. மணி அடித்து எழுந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அவன் சாயங்காலம் 6 மணிக்கு அவள் முன் வந்து நிற்பான். அவனை எதிர்பார்த்த பிறகுதான் அவள் வெப்புராளம் சிறிது தணியும். மத்தியானங்களில் தனிமையாக இருக்கும் போதெல்லாம் சாயங்காலம் வரும், அவனிடம் என்னவெல்லாம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பாள். ஆனால் அவனை எதிரில் கண்டவுடன் அத்தனை மறந்து போகும். பேசுவதற்கு விஷயம் அகப்படாமல் தவித்து வாய் பேசா ஊமை மாதிரி அவனை பார்த்து கொண்டிருப்பதிலே பரம திருப்தி அடைவாள். அவர்களுடைய அன்பு அணையில்லா வெள்ளம் போல் காலத்தோடு ஒட்டி பெருக்கெடுத்து போய் கொண்டிருந்தது. சந்தோஷத்தோடு சரிபாதி துக்கமும் கலந்துதான் இருக்கும் என்ற உண்மையை தெரிந்து கொள்ள அவளுக்கு இத்தனை நாட்கள் வேண்டி இருந்தன.
தன்னை போன்ற பாக்கியசாலி இந்த உலகத்திலே இல்லை என்று மனப்பால் குடித்து கொண்டிருந்த அவளுடைய நினைப்புகள் எல்லாம் ஒரு துரும்பு பட்டாலும் டபார் என்று வெடித்து தரையில் துவண்டு விழும் பலூன் மாதிரி சிதறிவிடும் என்று அவள் சொற்பனத்தில் கூட நினைத்ததில்லை. கடிகாரத்தை பார்த்து பார்த்து பகல் பொழுதை உந்தி தள்ளிவிட்டு கொண்டு இருந்தாள். இரவிலோ இன்பக் கனவுகள். நாட்கள் போய்கொண்டிருந்தது கூட அவளுக்கு தெரியாது. அவனை பார்த்து மாத கணக்காகி விட்டது என்றால் அவள் மனம் பதறி தவிக்காமல் என்ன செய்யும்? அன்பு கோட்டையில் அவனை சிறை வைத்திருந்தாள். அதிலிருந்து எப்படியோ அவன் தப்பிக்கொண்டு போய்விட்டான். எவ்வளோ பிரியமாக இருந்தான். ஒரு சிறு தலைவலி வந்தால் கூட அவள் கஷ்டப்படுவதை பார்த்து சகிக்காத அவனு இப்பொழுது மாதக்கணக்காக அவளை பார்க்காமல் இருக்கின்றான். எல்லாம் வெறும் வேஷம்தானா? அல்லது புருஷர்களுடைய மனசே இவ்வளவுதானா? அவளை அவன் மறந்து விட்டானா? அவ்வளவு லகுவில் மறக்கக்கூடிய விதத்திலா அவர்கள் பழகி இருக்கிறார்கள்? அல்லது அவள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளக்கூடிய விசேஷ அழகு ஒன்று அவனிடம் இல்லையா? அவன் அன்புக்காக விழுந்து விழுந்து பிராணனை விட்டதின் பலம் இவ்வளவுதானா? தம் சௌகரியத்திற்காக மற்றவர் மனசை கொலை பண்ணுவதுதான் புருஷர் குணமோ? சீ, இது அப்பொழுது தெரியாமல் போய்விட்டது. இவ்வாறு அவள் தனது பின்புத்திக்காக வருந்தினாள். சீச்சி, ஒரு நாளும் இப்படி வராது. ஏதோ என்ன வேலையோ, வர சௌகரியப்பட்டிருக்காது, வராமல் இருக்க மாட்டான். இப்படி சொல்லிக்கொண்டு மனசை தேற்றிக் கொள்வாள். அனுபவம் நீடிக்க நீடிக்க பாத்திரம் பழசாவது சகஜம்தானே. அதே மாதிரி அன்று அவன் கண்களுக்கு பிரமாதமாக தெரிந்த விசேஷம் இன்று அவளிடம் இல்லாமல் போய்விட்டது போல் இல்லைதான் வாஸ்தவம். அவன் கண்களை உறுத்தக்கூடிய அழகு அவளிடம் இல்லைதான். ரொம்ப சாதாரணம் என்றாலும் பிறர் கண்ணுக்கு விகாரமாக படும்படி அவள் இருக்கவில்லை. அதுதான் அவன் தன்னை விட்டு போய் விடுவானோ என்று அடிக்கடி அவளுக்கு பயத்தை கொடுத்து கொண்டிருந்தது. அழகிலிருந்து அனுராகமா, அனுராகத்திலிருந்து அழகா என்பது அவளுக்கு அவன் நடத்தையிலிருந்து இன்னும் புரியவில்லை. நடு சந்தியிலும் மூலை முடுக்குகளிலும் கூட அழகை கூடை கூடையாக வரலாம். ஆனால் அன்பு அப்படியா? அதன் மகத்துவம் எவ்வளவு மேலானது என்பது அவனுக்கு தெரிந்திருக்காது. ஜீவியத்தில் முதன் முதலாக ஏற்பட்ட ஏமாற்றம் இதுவே. இவ்வளவு லகுவில் பிறர் கையில் விளையாட்டுப் பொருளாக அமைந்து விடுவாள் என்று அவள் என்னாவது நினைத்திருக்காளா? வேண்டியது மட்டும் வைத்து விளையாடிவிட்டு வேண்டாத போது போட்டு உடைத்துவிடும் சிறு குழந்தை அவன், அல்லது பூவுக்கு பூ தாவித்தே குடிக்கும் வண்டை போல் ஏதேனும் புது மலரை தேடி போய்விட்டானா? அப்படியானால் தான் இனி அவன் முகத்திலே விழிக்காமல் இருந்து விடலாமா? ஐயோ, அதை நினைக்கும் போதே அவனை பார்க்க முடியாமல் போய்விடுமோ என நினைக்கும் போதே அவள் நெஞ்சை வாள்கொண்டு அறுப்பது போல் இருக்கிறது. அப்படி அவன் தன்னை மறந்துவிட்டால் லேசில் விடக்கூடாது. எப்படியும் தன் காலில் விழுந்து விழும்படி செய்ய வேண்டும், பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்து நினைத்து இன்று பல்லை கடித்து கொண்டு நாட்களை தள்ளி வருகிறாள். கவலை என்பதை என்ன என்று அறியாத அவள் மனசை கரையான் அரிப்பது போல் அவனுடைய நினைவு ஒரு பக்கம் இருந்து அரித்து கொண்டிருந்தது. நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு கொண்டே வருகிறாள். ஒவ்வொரு நாளும் அவன் வரவை ஆவலோடு எதிர்பார்த்து பார்த்து அவன் கண்கள் கூட பார்வை மங்கிவிட்டன. இப்படி என்னை நயவஞ்சகமாக பேசி ஏமாற்றி விட்டானே, என்ன நடிப்பு, எவ்வளோ அன்பு வார்த்தைகள். அப்பா, நினைக்க நினைக்க அவனையே நேரில் காணுவது போல் மனசில் சிறு சந்தோஷம் தோன்றுகிறது. அவனை நேரில் பார்க்கும் பாக்கியம் என்றைக்கு கிடைக்குமோ என்று தெய்வங்களுக்கெல்லாம் வேண்டிக் கொள்கிறாள். அவள் மனோரதம் நிறைவேற தெய்வம் அருள் உண்டா? ஒரு தடவை அவனை கண்குளிர மறைவில் எட்டே நின்று பார்த்தாலே போதும், அது கூடவா கிட்டாமல் போய்விடும். நான் படும் அவஸ்தையே, என் நிலைமையே ஒரு தடவை அவன் நேரில் வந்து பார்த்தால் போதும், என் வேதனை நிழல் பின்தொடர்ந்து விடுமோ என்று அவன் பயப்படுகிறானோ? அப்படியானால் அவன் மனஸ்துவம் இல்லாத மிருகமா? சி, ஒரு காலம் அப்படி இராது. அவன் தங்கமான மனுஷன். அவனை பற்றி வீணாக திட்டின என் புத்தியை தான் கண்டிக்க வேண்டும். ஏதோ சௌகரிய குறைவினால் வராமல் இருக்கலாம். சமயமும் சந்தர்ப்பமும் கிடைத்தவுடன் நிச்சயம் என்னிடம் ஓடி வந்து விடுவான். என் அந்தரங்க அன்பு விக்கிரத்தை மனசில் வைத்து பூஜித்தே பொழுதை போக்கிக் கொள்வேன். என் ஆசையும் ஜீவனும் எல்லாவுமே அவன்தான். அவன் ஜீவனோடு சுமந்து திரிவேன். எதற்காக? என்றைக்காவது ஒரு நாள் என் அன்பின் தரிசனம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான். வராமல் இருக்க முடியாது. நிச்சயம் வருவான், வந்தே தீருவான். அவன் நிச்சயமாக அங்கே போக வேண்டும். ஏன் நிச்சயமாக போக வேண்டும்? அது முட்டாள்தனம் அல்லவா? மனிதன் என்றால் நிதானம் தவறி விடுவது இயற்கை. தவறின நிலையிலே நின்று உழண்டு கொண்டிருப்பது என்பது படு முட்டாள்தனம். நான் யார், அவள் யார்? எப்படி தொடர்பு நிரந்தரமாக அமைய முடியும்? பாவம் இல்லை, அசடு. என்னை பிரமாதமாக நினைத்து விட்டாள். ஒரு சமயம் நினைக்கும் போது பரிதாபமாகத்தான் இருக்கிறது. அதற்காக அவளிடமே விழுந்து கிடக்க முடியுமா? எனக்கு குடும்பம் கிடும்பம் ஒன்று கிடையாதா? ஏதோ கொஞ்ச நாட்கள் போனோம் வந்தோம் என்றில்லாமல் இப்படி ஒரே பிடியாக பிடித்து கொள்வார்கள் என்று தெரிந்திருந்தால் அந்த வழிக்கே போகாமல் இருந்திருக்கலாமே. ஏன் என்னிடம் அப்படி பிராணனாக இருக்க வேண்டும்? எனக்கு வேண்டி விழுந்து விழுந்து பணிவிடை செய்கிறாள். எதற்காக? என் மனசை சாஸ்வதமாக தனக்கு அடிமைப்படுத்தி கொள்வதற்காகத்தான் இருக்கும். அல்லது அவளுடைய சந்தோஷத்திற்காகவும் இருக்கலாம். அவைகளையெல்லாம் பொருட்படுத்தி கொண்டு நான் அவளை எப்பொழுதும் பக்கத்திலே வைத்து கொள்ள முடியுமா? மேலும் தன்னை மறந்து புத்தியை இழந்து விடும்படி அவளிடம் யாரு சொன்னார்கள்? மனசுக்குள் கட்டுப்பாடு இல்லாவிட்டால் அது தறிக்கெட்ட மிஷன் மாதிரி போய்கொண்டே இருக்கும். அதற்கெல்லாம் நான் சமாதானம் சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா? இனிமே அந்த பக்கமே போகாமல் இருப்பதுதான் மேல். இனி அவள் முகத்திலே விழிக்க போறதில்லை. இப்படி நினைத்தால் மனசு கேட்க மறுக்கிறது. அங்க போகாவிட்டால் இருப்பு கொள்ளவில்லை. அன்று முழுவதுமே ஒரு வேலையும் ஓட மாட்டேன் என்கிறது. போகலாம், ஆனால் மனசு இன்னும் பலமாக பின்னி கொண்டால் அப்புறம் ஏற்படக்கூடிய பொறுப்புக்கு நான் தயாரில்லை.
அதற்காக அவள் அழிந்து போகிறது என்றாலோ ஆயிரம் ஜீவனில் ஒன்றுதானே என்று கவலையை உதறி தள்ளிவிட முடியவில்லை. இரண்டு வழியாலும் அவளுக்கு துன்பம் தானே. பந்தம் இறுகிவிட்டால் அதை சுமக்க மனதைரியம் இருக்குமோ என்பது சந்தேகம். உதறி தள்ள எனக்கே மனசு வரவில்லையே. அவளுக்கு வரும் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? தவிரவும் அந்த உறுதி வந்தது என்றுதான் வைத்துக் கொள்வோம். அதனால் அவளுக்கு தான் கெடுதல். நிஜமாகவே என் மனதில் அவள் பேரில் ஆசை இருந்திருந்தால் விலகி ஓடி போவதல்லவா புத்திசாலித்தனம். முதலில் கஷ்டமாக தான் இருக்கும். சதையோடு ஒட்டி கொண்டிருக்கும் நகம் பீத்து கொண்டு வந்தால் வலிக்கத்தான் செய்கிறது. ரத்தம் பெருக்கெடுத்து தான் செய்கிறது. ஆனால் புண் ஆறவில்லையே. அல்லது அதே மாதிரி நாட்கள் போக போக மனவேதனையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிவிடும். அதற்காக நான் நிதானத்தை இழந்து விடுவதுதான் தப்பு. அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. விலகியே நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் அவளுக்கு நன்மை செய்யதாக முடியும். இல்லாவிட்டால் தனக்கு அவள் மீது ஆசை இருப்பதாக நினைத்து கொள்வது வெறும் பிரமை. சந்திக்காது போனால் சகிக்க முடியாததான் இருக்கிறது. சந்திக்காமல் போனால் சகிக்க முடியாமல் தான் இருக்கிறது. அதற்காக சில நிமிடம் நிம்மதிக்காக, சில நிமிஷ உல்லாசத்திற்காக விலங்கை மீண்டும் நாமோ எடுத்து பூட்டிக்கொள்வது புத்திசாலித்தனம் இல்லை. ஒரு தடவை போய் இதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு விடாமல் மனசை கட்டுப்படுத்தி கொண்டு பேச வேண்டும். அவள் கேட்க தயாராக இருக்க வேண்டும். அவளுக்கு அது எப்படி புரியும்? பெண்கள் தங்கள் மனம் கண்ட உலகத்தை தானே உண்மை என்று நம்புகிறார்கள். அப்படி இருக்கும்போது அவள் மட்டும் யோகீஸ்வரர் மாதிரி நான் சொல்வதை உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு புரிந்து கொள்வாள் என்று எப்படி எதிர்பார்ப்பது? மேலும் அந்த சமயத்தில் எனக்கு நினைத்ததை தெளிவாக எடுத்து சொல்லத்தான் முடியும். மேலும் உணர்ச்சியை மூளையில் கட்டி வைத்துவிட்டு உபதேசம் செய்து கொண்டிருக்க இது வேதாந்த விவகாரமா? அவள் அழுதாள் என் புத்தி பொல பொல விடுமே. போகாமல் இருப்பதுதான் புத்திசாலித்தனம். விலகி விடலாம், விலகி விட வேண்டும், விலகி விட முடியும். முடிகிற காரியத்தை செய்வதைப் போல் முடியாத காரியத்தை நோக்கி மனசும் எப்பொழுது தயங்குவதில்லை. முடிகிற காரியம் விரும்புகிற காரியமாக இருக்க வேண்டும். புத்தி மறக்க சொல்கிறது, ஆசை அங்கு இழுக்கிறது. உடம்பை இழுத்த இழுப்புக்கு விடுவதுதான் வியாதிக்கு வழி. அந்த மாதிரி தான் மனசுக்கும் பைத்தியத்தில் கொண்டு போய்விடும். பைத்தியம்தான் தன்னை மறக்க நமக்கு வழிகாட்டும். ஆனால் எங்கள் ரகசியம் ஊருக்கு பொது சொத்தாகிவிடுமே. அதனால் கண்ணை மூடிக்கொண்டு உணர்ச்சியின் இழப்புக்கு எல்லாம் தலை குனிய வேண்டியதுதான். அதனால் பயன் உண்டா? யாருக்கு பயன்? யார் என்றுதான் குறிப்பிடுவது? யார்? நானா அவளா? அவள் என்று நினைத்து கொண்டு திருப்தியடைவது போல் மனம் பாசாங்கு செய்கிறது. உண்மை அப்படியா? எனக்கு தெரியவில்லை. நாளைக்கு போய் பார்க்கலாம். தெய்வம் விட்ட வழி. ஆமாம், தெய்வம் எப்பொழுதுதான் வழி விட்டு கொண்டே இருக்கிறதோ. அதன் தலையில் நெருப்பை போட்டுவிட்டு விட்டில் பூச்சி மாதிரி நெருப்பை சுற்றி சுற்றி வட்டமிட்டால் சிறகு தீந்து போகாமல் என்ன செய்யும்?
ஆசை என்று நினைத்து கொண்டு சகதிக்குள் காலை விட்டுக்கொள்ள முடியுமா? முழு மனசையும் ஈடுபடுத்தி கொண்டு ஒரு காரியத்தில் இறங்குவதைப் போல் முட்டாள்தனம் ஒன்றுமில்லை. நினைத்த நேரத்தில் பிடியை விடுவித்துக் கொள்வதற்கு வகை தெரியாமல் கையை கொடுக்கலாமா? பிடி தளர்வதற்கு நேரம் கிடைத்த போகும். பிறகு கையை அப்படியே வைத்து கொண்டிருந்தால் தளர்வு மறைந்து முன் இருந்ததை விட பன்மடங்கு பலத்துடன் அமுக்கிக் கொள்ளும். இப்பொழுது விலகுவதுதான் புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனம். இவ்வளவு லேசில் தப்பித்துக் கொள்வேன் என்று நான் நினைக்கவே இல்லை. உலகம் மாறினாலும் உள்ளன்பு மாறாது என்று கையை அடித்து கொடுத்த மனசுதானா இது? அடடா, நான் எவ்வளவு வேகி! மனசை அடக்கிக் கொள்ளக்கூட படித்து கொண்டேன். சுயநலத்துக்காக மனசை அடக்கினால் என்ன? அது யோகியின் சாதனை அல்லவா? லோகத்திலே மிகவும் பிரமாண்டமான தன்னலம் உள்ளவன் தானே யோகியும். தான் யோகி அல்ல, விவேகி, புத்திசாலி. போக மாட்டேன், போகவே மாட்டேன்.